இங்க இருக்கிறீங்களா? வெள்ள மாளிகை எடுபடி என்ன?
மறைவு.
எடுபடி என்ன?
அச்சோ, இவன் ஒண்ணுக்கு இருக்கிற இடத்துக்கு கூட பின்னால வந்துட்டான் ஐயா.
இங்க வாங்க ப்ளீஸ் கம்.
வார வார வார. ஐயோ
வாங்க எடுபடி அண்ணே, எடுபடி என்ன? அந்த வெள்ள மாளிகைக்கும் சேப்பு மாளிகைக்கும் என்ன கதை இருக்குன்னு சொல்றேன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
ஓ, என் கதை தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கியா? உனக்கு இன்னொரு நாள் சொல்றையா.
ஹலோ, அந்த வெள்ள மாளிகைக்கும் சேப்பு மாளிகைக்கும் நடந்த கதை என்ன எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஓ, திருவிழா நடக்கல, பரிவட்டம் கட்டும் போது வா சொல்றேனே. இப்ப சூழ்நிலை தெரியாம பேசாதப்பா.
பரிவட்டம் கட்டு போதா?
சொக்கலிங்க ஐயா வரலாங்களா?
வாங்க.
ஆ வாங்கிக்கங்க ஐயா.
இந்தாங்க ஐயா, கோயில் பிரசாதம் வாங்கிக்கோங்க.
வணக்கங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கங்க.
என்ன எல்லாரும் மொத்தமா வந்துருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க.
என்னத்தையா சொல்றது, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்கிறதான் ஐயா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அது ஆலயம் வரைக்கும் பாஞ்சிருச்சு. என்ன காசு பணம் அது இதுன்னு கொடுத்து ஆலயக்குழு நிர்வாக பதவியை வெள்ளச்சாமி வாங்கிட்டாரு. அதனாலதான் அவருக்கு பரிவட்டம் கட்ட வேண்டியதாகி போச்சுயா.
அதாயா, அம்பாலோட ஆபரண நகைப்பெட்டி சாவி உங்கள் கையில் இருக்கு, அதை வாங்கிக்கிட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
என்கிட்ட இருந்து பரிவட்டம் கட்டுற உரிமை போனதோ இல்லை அம்மனோட அலங்கார பெட்டி சாவியை கொடுக்கறதோ எனக்கு வருத்தமே இல்லை. அந்த அயோக்கியம் என்கிட்ட போகுதே. இந்தாங்க, இந்த சாவியை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இனிமேல் ஆக வேண்டியது நீங்க பாருங்க.
அதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, எல்லாம் சரியாயிடும். சரி, உங்க ரெண்டு பேருக்கு காஃபி கொண்டு வரேன். ம்.
அப்பா, அப்பா,
ஆ
உங்களுக்கும் வெள்ளமலை வெள்ளச்சாமிக்கு என்னப்பா பிரச்சனை?
சத்யா, சின்ன வயசுல இருந்து நம்ம ஏன்பா அந்த வீட்டை விட்டு வந்தோம், ஏன்பா அந்த வீட்டை விட்டு வந்தோம்னு கேட்டுக்கிட்டே இருப்பியே. நம்ம அந்த வீட்டை விட்டு வரலையா? நம்மளை துரத்திட்டாங்க. நாம அங்க இருக்கும்போது அந்த வெள்ளை மாளிகை எவ்வளோ ஆனந்தமயமா இருந்தது தெரியுமா?
சரி கா மா ப த நீ சா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயா, பாத்துட்டு போறேன் ஐயா, கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க.
ஏங்க இருங்க இருங்க, உள்ள போய் என்ன வேலையை விட்டு தூக்கிட போறாங்க.
வாட்ச்மேன்.
வணக்கம் ஐயா.
ஐயா சொல்ல சொல்ல உள்ள உண்டாரியா.
பரவாயில்ல, நீ போ.
சரிங்க.
யார்ப்பா நீ?
நான் இந்த பக்கம் அந்த பக்கம் போகும்போது இந்த வீட்லயும் சங்கீத சத்தம் கேட்கும்யா. என் பொண்ணுக்கு சங்கீதம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசையா. அவ அடம் பிடிச்சுதான் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்கய்யா.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
உன் பேர் என்னம்மா?
திவ்யா.
உனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்குமா?
ம்.
உனக்கு சங்கீதம் சொல்லித் தர வேண்டியது ஆண்டியோட பொறுப்பு.
ம்.
ம், இவன் பையன் அப்பு பிள்ளை, இவனோட சேர்த்து உனக்கும் சொல்லித்தரேன். ம்,
ம்.
நீ என்னப்பா பண்ற?
நான் சித்தால் வேலை, பெயிண்டிங்கு, எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேங்கய்யா. கிடைக்கிற வேலையை செய்வேங்கய்யா. எனக்கு டிரைவிங் கூட நல்லா தெரியுங்க
அப்படியா? டிரைவிங் தெரியுமா? பின்ன வேற வேலையெல்லாம் ஏன் செய்யற?
ஐயா. நீங்க கூட கார் வச்சிருக்கீங்க, ஆனா நீங்க தானே கார் ஓட்டிட்டு இருக்கீங்க
எங்க நம்ம காரை நீங்க ஓட்டுறதை விட இவருக்கு டிரைவர் வேலை கொடுத்தா இவங்க குடும்பம் பிழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
நான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட. என்னடா
இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு சங்கீதம் கத்து கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, சரிங்களா?
ம் ம் என் பொண்ணு திவ்யாவுக்கு சங்கீதம் கத்துத்தரேன்னு வாழ்த்துனீங்களம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா. வாழ்நாள் முழுக்க நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம்மா.
இந்தா நண்பனா நினைச்சுக்கோ.
ஐயா. எது எதுக்கு?
நாளை யூனிஃபார்மோட அந்த வேலையில ஜாயின் பண்ணிடு.
நாளையிலேருந்து மறக்காம கரெக்டா நேரத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க. ஆ
ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களை என் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன்யா.
சரி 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 சரி, போயிட்டு வாங்க.
வரங்கய்யா, வணக்கம்.
ம்.
முதலாளி முதலாளி, கழுத்து வலிக்கு போது உள்ள போய் நல்லா படுங்கய்யா.
ம், எங்க படுத்து என்ன பிரயோஜனம்? படுத்தா எங்கேயா தூக்கம் வருது? அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்ட்டு. மில்லுக்கு போனால் யூனியன் பிரச்சனை, சரி தோட்டத்துக்கு போகலான்னா வேலைக்கு ஆள் வர மாட்டானுங்க. எங்கே போனாலும் ஒரே பிரச்சனையா. என்னத்த பண்ண சொல்கிறேன்?
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இந்த ஆளை கவுத்தாதான் நம்ம முன்னுக்கு வரலாம். என்ன பண்ணலாம்? ம்,
வேலையை மாத்தணும் முடிவு பண்ண. என்ன வேலை பார்க்குற? முதலாளி வேலையை பார்க்க போறேன்.
முதலாளி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. மேலோகத்திலே தேவர்கள்லாம் கவலைன்னு வந்துச்சுன்னா சோமபானம் சுராபானம் இதெல்லாம் சாப்பிட்டு தான் நிம்மதியா தூங்குறாங்களாம். அதனால மனுஷங்க நாம அதெல்லாம் சாப்பிட்டு கவலையை மறக்கிறது தப்பே இல்லை முதலாளி.
என்னையா பானம் கீனங்கிற?
அதான் பிராண்டி, விஸ்கி இதெல்லாம் சாப்பிட்டா தூக்கம் வரும், கவலை மறந்துடும்.
யோ நீ வேற, அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் ரோட்டில் கிடக்குறானுங்க, அதை போய் சாப்பிட சொல்கிற
முதலாளி அதெல்லாம் லோக்கல் சரக்கு, நான் சொல்ற சீம சரக்கு. குடிச்சோமா தூங்கணுமா, காலையில ஏஞ்சோமா, ஃப்ரெஷ்ஷா வேலை செஞ்சோமா, நிம்மதியா இருக்கும் முதலாளி.
அப்படிங்கிற. அப்போ சாப்பிடுவோமா?
சரிங்க முதலாளி.
வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா?
ஒரு ஈ எறும்புக்கு கூட தெரியாம நான் பாத்துக்கிறேன் முதலாளி. நான் எதுக்கு இருக்கேன்?
ம் சரியா.
நல்ல சகுனம் முதலாளி. கோயில் மணி அடிக்குது, ஆரம்பிங்க முதலாளி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
இன்னும் மருந்து முதலாளி, சாப்பிடுங்க.
யாருக்கும் தெரியாதுல்ல?
யாருக்கும் தெரியாது, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
எப்படி அதை கொடுத்தீங்க?
முதல்ல அப்படிதான் இருக்கும் முதலாளி, போ போ சொர்க்கத்துக்கே போயிடலாம். சாப்பிடுங்க முதலாளி, சாப்பிடுங்க முதலாளி, சாப்பிடுங்க. ஆண்டவா, சாப்பிட்ட பிறகு மாற்றத்தை பாருங்க.
ஐயோப்பா, இதுதான் மாற்றமா? வெள்ளச்சாமி, அவனுக்கு சொல்றேன், நீ தான் இனிமேல் எனக்கு முதலாளி.
சொக்கலிங்க நீ சொல்லாத, வெள்ளச்சாமி நான் சொல்றேன்.
ஆ,
நீ படுத்தனால தூங்கு. முதலாளி முதலாளின்னு சொல்லிட்ட, இனிமே உனக்கு தினம் ஊத்தி கொடுத்து எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டு உண்மையிலே முதலாளி ஆயிடுறேன்.
எந்த நேரத்துல ட்ரிங்க்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சீங்களோ வர வர சாப்பாட்டை கம்மி பண்ணிட்டீங்க.
எதையாவது பேசிட்டு இருக்காத, எனக்கு போதும். அவனுக்கு போடு.
சாப்பிடு கண்ணா.
ஆ.
Sir, mister Chockalingam sir, Chockalingam sir.
யாரு? இவரு பார்த்துட்டு வரேன்.
அப்பா ஏன் சாப்பிடாம போறாங்கம்மா?
வழக்கம் போல ஊர்க்காரங்க பிரச்சனையா இருக்கும், நீ சாப்பிடு செல்லம்.
வாங்க இன்ஸ்பெக்டர். என்ன இன்ஸ்பெக்டர், ஊரில் ஏதாவது பிரச்சனையா?
இல்லை சார், நம்ம வீட்டில் தான் பிரச்சனை.
நம்ம வீட்டில் பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
இந்த வெள்ளை மாளிகையோட முதலாளி வந்திருக்காரு. உங்களை இந்த வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லி கோர்ட் ஆர்டரோட வந்திருக்காரு சார்.
வெள்ளை மாளிகைக்கு ஓனரா? என்ன இன்ஸ்பெக்டர் பேசுறீங்க? இந்த வெள்ளை மாளிகையோட ஓனர் நான் தான். என்னமோ புதுசா பேசிட்டு இருக்கீங்க.
சாரே வந்திருக்காரு. Mister Vellasamy sir.
இவன் என் வீட்டு கார் டிரைவர்.
சார் அதிகமாக பேசாதீங்க சார், இவர் விஐபி. அப்புறம் மான நஷ்ட வழக்கு போடுவோம்.
ஏய் வெள்ள கௌசல, ஏய் வெள்ளச்சாமி,
என்னங்க இது? என்ன நடந்துட்டு இருக்கு?
ஒண்ணுமே புரியல. என்ன இன்ஸ்பெக்டர் நடக்குதுங்க?
சார், கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கு. பக்காவா எல்லாமே டாக்குமெண்ட்ல இருக்கு சார். நீங்க காலி பண்ணி தான் ஆகணும். வேற என்னால எதுவும் பண்ண முடியாது சார்.
இல்ல, நான் என் சொத்தெல்லாம் யாருக்கும் விற்கல இன்ஸ்பெக்டர்.
என்னங்க
வெள்ளை மாளிகை பத்திரம்,
ஏங்க என்னங்க இதெல்லாம்?
தோட்ட பத்திரம், தோப்பு வித்த பத்திரம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் நேரில் வந்து பதிவு பண்ணது.
இல்ல, எனக்கு இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு இன்ஸ்பெக்டர். நான் கைது போடல.
நல்லா இருந்த மனுஷனை ட்ரிங்க்ஸ ஊத்தி கொடுத்து போதைக்கு அடிமையாக்கி இந்த மாதிரி கண்ட கண்ட பேப்பர்ல கையெழுத்த வாங்கி இப்ப எங்களை நடுத்தரவுல நிக்க வச்சுட்டீங்களே, இது கடவுளுக்கே அடுக்காது. இதான் நீ காட்டுற நன்றி விசுவாசமா?
இதிகாச காலம், புராண காலம், தற்காலம், இந்த முக்கால வரலாற்றையும் புரட்டி பாரு. நட்பு, பாசம், நன்றி, விசுவாசம், இது எல்லாத்துக்கும் வெள்ளச்சாமி ஒருத்தன் தான் உதாரணமா இருப்பான்.
டேய் வெள்ளசாமி, நீயோட விசுவாசத்தை பத்தி பேசுற? என்ன?
வெள்ளை மாளிகை சொக்கலிங்க, உனக்கு பிபி கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் அடக்கி வாசி.
சார்
இன்ஸ்பெக்டர் மிஸ்டர் சொக்கலிங்க ஃபேமிலிய வெளியே தள்ளுங்க.
சார் ஆ சார்
ஐயோ பாவம்,
கழுத்தை புடிச்சு இழுத்துட்டு போயிடாதீங்க பழைய முதலாளி.
என்னங்க இது?
உள்ள ஒரு குயில் கூவுது, அதை தூக்கி வெளியே போடு.
சரி.
இந்த வெள்ளை மாளிகை சொக்கலிங்க விட்ட பேரை மாத்தி சேப்பு மாளிகை வெள்ளச்சாமி வீடுன்னு கூப்பிட வைக்கிறேன். அப்படிங்கடா சேப்பு பெயிண்ட் எல்லா இடத்துலயும்.
ஐயோ என்னங்க இது? ஐயோ என்னங்க இது?
ஐயோ, எப்பப்பப்பப்பா, திவ்யாவோட அப்பா ஜாதி வெறியில மூத்த பொண்ணோட மாப்பிளைய வெட்டி இருக்காரு. திவ்யா பின்னாடி சுத்துறவன் எல்லாத்தையும் அவன் முறை மாப்பிள்ள மாண்டி பாக்குற இடத்தெல்லாம் விரட்டி விரட்டி வெட்டுறான். இதுதான் பிரச்சனை நினைச்சா உங்க அப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கு வேற பெரிய பிரச்சனை இருக்காடா. இந்த பிரச்சனைக்கு மத்தியில உன் காதல் நிறைவேறுமாடா சத்யா?
நீ சொல்றது கரெக்டு தான்டா. இனிமே இவன் காதெல்லாம் நடக்கிற காரியமா? இதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காதடா.
யோ, நடக்காதுன்னு சொல்றதெல்லாம் நண்பர்கள் இல்லாத சொல்றதியா? நாம இவ்வளவு நண்பர்கள் இருக்கும்போது எப்படி நடக்காம போகும்? பாத்துலாம்.
டேய், வேகமும் விவேகமும் உள்ள வயசுல நம்ம வயசு, நம்மளாலே சாதிக்க முடியலன்னா ரெண்டு பேரோட அப்பாட்டையும் பேசி பிரச்சனையை தீர்த்து வைப்போம்.
இந்த சாமிக்கு முன்னாடி சொல்றேன்டா, இது வரைக்கும் லவ்வர்ஸ்னால தான்டா பெத்தவங்களுக்குள்ள பகை வந்திருக்கு. ஆனா உங்க லவ் சக்சஸ் ஆனா ஏற்கனவே அவங்களுக்குள்ள இருக்க பகை நீங்க அவங்கள ஒண்ணு சேர வைப்பண்டா. உங்களுக்காக எங்க உயிரே கொடுப்பண்டா. ஓகேவாடா?
லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா.
என்னடி சரசு, ஏன் கத்திட்டு வர?
திவ்யாம்மா போட்டோட ஒரு தம்பி போட்டோவும் இருக்கு.
எங்க யார் இவன்?
எனக்கு தெரியாதுமா.
திவ்யா எங்கடி?
கீழே இருக்காங்கம்மா.
திவ்யா!
என்னம்மா காலேஜ் போற நேரத்துல நுய் நுயின்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க? மேல இருந்து இடி விழற மாதிரி ஏம்மா அப்படி கத்துறீங்க? இங்க தானே இருக்கேன்.
யார் இவன்? யாரு
அம்மா, இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு தாம்மா நினைச்சேன்.
சொல்லு.
அம்மா, நான் இவர் தாம்மா காதலிக்கிறேன், இவர் தாம்மா கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன்.
போடி போடி. ஐயோ,
என் குடியே முழுகி போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? யார்டி அவ? சொல்லு, சொல்லுடி, சொல்லுடி, யார் அவ?
அம்மா, சின்ன பிள்ளையில சங்கீதம் கத்து கொடுத்தாங்கல்ல டீச்சர், அந்த டீச்சர் அம்மாவோட பையன் அப்பு புள்ள.
என்னடி சொன்ன? சொல்லு.
அப்பு புள்ளம்மா.
நிஜமாவா சொல்ற? என்ன பெத்த ராசாத்தி என் நெஞ்சில பாலை வாத்துட்டடி. உங்க அப்பா பண்ண பாவத்துக்கு நானும் சேர்ந்து குத்தம் பண்ணவளா கூனி குறுகி உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு பரிகாரம் பண்ற மாதிரி ஒரு நல்ல வழி காமிச்சிட்டடி. சின்ன பிள்ளையில இருந்து நம்ம வீட்டுல இருந்த டீச்சர் அம்மாவும் அப்பு பிள்ளையும் நம்ம வீட்டுல இல்லையேன்னு கேட்டுட்டே இருந்தேல்ல. இப்ப சொல்றேன்டி, இந்த வீடு நம்ம வீடு இல்லடி, இந்த வீடு அவங்க வீடுடி. இந்த வீட்டை விட்டு அவங்களா போலடி, உங்க அப்பா தாண்டி அவங்கள துரத்தி விட்டுட்டாரு.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, உண்மைதான்.
அம்மா, அப்பா டீச்சர் அம்மா குடும்பத்துக்கு இவ்ளோ பெரிய துரோகம் பண்ணிருப்பாருன்னு நினைக்கலம்மா. அப்பா செஞ்ச துரோகத்துக்கு நான் நேர்ல போய் அப்போ போல அம்மா அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அப்பதான் என் மனசு ஆறும். ஐயோ, பூட்டிருக்கேன்.
திவ்யா, ஏய் எந்திரிமா.
டீச்சர் அம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
என்னம்மா திவ்யா?
எங்க அப்பா உங்களுக்கு இவ்ளோ பெரிய துரோகத்தை பண்ணிருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவங்க பண்ண தப்புக்கு அப்ப புள்ளைய பிரிச்சிடாதீங்க டீச்சர் அம்மா.
ஆமா, நீ இன்னும் ஏன் என்ன டீச்சர் அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? அத்தைன்னு கூப்பிடுமா. ம்,
அத்தை, அத்தை.
அழாதம்மா, அழாத.
அப்பு பிள்ளை, ஒரு நிமிஷம்.
ஆ என்னம்மா?
ம், இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு யாரு?
ஆ போட்டோல இருக்கு.
கேக்குறேன்ல, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு திவ்யா யாரு?
அம்மா திவ்யான்னு நீயே சொல்லிட்டம்மா. உன் ஸ்டூடெண்ட் தான்மா இது.
அதெல்லாம் தெரியும் எனக்கு. என்ன லவ்வா?
ஆமாம்மா.
இன்னைக்கு அவ வந்திருந்தா.
ஆ
வந்த உடனே உன் ரூம்ல போய் போட்டோலாம் பார்த்தா.
ஆ
உன் ரூம்ல இருக்கிற அவ போட்டோவை பார்த்துட்டு என் கால்ல விழுந்துட்டா.
ஆ
டீச்சர் உங்க அப்பு பிள்ளை எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டா. டீச்சர்னு கூப்பிடாதம்மா, அத்தைன்னு கூப்பிடுன்னு சொன்னேன். ம், பாரு,
அம்மானா அம்மா தான். அது பரவாயில்லம்மா. திவ்யா உங்க அப்பா ஒரு துரோகி, இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்றாரேம்மா, என்னம்மா பண்றது?
அவர் கடக்குறாரு விடுறா.
ஆ ஆ
ரா பொழுது போகட்டும், விடியட்டும். காஃபி கொண்டு போய் கொடுப்பேன் பாரு, அப்ப போடுறேன் பாரு ஒரு சீனு.
ம்.